வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. தொடர்ந்து கொடுத்த எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்ருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வாட்ஸ்அப்பில் கருத்துக்களில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல்களை பார்க்கும்போது எனக்கு மன நிறைவாக இருக்குது. உண்மையிலுமே எதை நினச்சி நம்ம கொடுத்தோமோ அது உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தாங்க தொடர்ந்து நம்ம பதிவுகளை நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ எது தேடுறோமோ அதுதானே கிடைக்கும். நீங்கள் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற ஒரு பயபக்தி உங்கள் மனசில் இருக்குது. அந்த ஒரு எண்ணம் செயல்களே உங்களுக்கு இன்னைக்கு சோதனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் நாளை நல்ல ஒரு எதிர்காலத்தை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. ஆகவே இந்த பதிவு முழுக்க முழுக்க மீனராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவு. மீன ராசிக்காரர்களுக்கான பதிவுனாவே நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் நம்ம சேனலில். ஏன்னா இந்த ராசிக்காரர்கள் தற்பொழுது அதிக எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய நபர்கள். தன்னுடைய லைஃப்ல அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகுது, இந்த காலநிலை எப்படிப்பட்ட காலநிலை இருக்க போகுதுன்ற ஒரு பயம் இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போதைய சூழ்நிலையில இருக்கு. இந்த பதிவை பார்க்க வந்த உங்களுக்கும் இப்போ நான் சொன்னது உண்மையிலுமே இருக்கா இல்லையன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா தற்பொழுது மீனராசிக்காரர்கள் சனி பகவானுடைய தாக்கத்தில் ஒரு மன சஞ்சலத்தில், தடுமாற தடுமாற்றத்தில், தயக்கத்தில், ஒரு குழப்பத்தில், மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கீங்க. அதனால் எதிர்காலத்தை பற்றின தேடல் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. அதுவும் பயம் கலந்த தேடல், குழப்பம் கலந்த தேடல். ஆமாம் இருக்குங்களா? ஆமாம். அதனால தான் இந்த பதிவு. இந்த பதிவு நிச்சயமாக சொல்கிறேன், அந்த திருச்செந்தூர் முருகனே உங்களுக்கு வந்து இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொடுக்க போறாரு. உங்களுக்கு காட்சி அளிப்பார் முருகன். என்னங்க சொல்றீங்க? ஆமாம், எப்படி காட்சி அளிப்பார்? நான் சில பதிவுகளில் சொல்லியிருந்தேன். ஐயா, இந்த காலகட்டம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் முழுமையாக இருக்கு. திரும்பிய இடமெல்லாம் முருகனை பார்ப்பீங்க, திரும்புகிற பக்கமெல்லாம் முருகனை பார்ப்பீங்க. சரிங்களா? முருகனுடைய அருள் உங்க கூடவே அவர் இருந்து உங்களை வழிநடத்துவார். இனி வரக்கூடிய காலத்துல இந்த சோதனை காலத்திலும் சாதனையை பார்க்கக்கூடிய நபர்களாக தான் இந்த மீன ராசிக்காரர்கள் இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் தான் சில தெளிவுகள் தேவைப்படுது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்து சில விஷயங்களில் கிடைத்த அனுபவ பாடங்கள் என்னன்றதை நம்ம போன பதிவுகளிலே தெளிவாக அக்கு வேற ஆணி வேற பார்த்துருந்தோம். எல்லாத்துக்கும் பயங்கர ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க அந்த பதிவுக்கு. எல்லா நாடுகளிலிருந்துமே பார்த்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஆகவே இந்த பதிவு இந்த காலகட்டம் வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குன்றதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகையால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க யார் மீன ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு, கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? சரிங்க, பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் வழக்கம் போல் நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்னென்னா, மூலிகை சாம்பிராணி மனசார கொடுத்தோம், மனசார வாங்கிக்கிட்டீங்க. நான் அப்போவே சொன்னேன்ல உங்ககிட்ட, நல்லதை எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லது தேடி வரும்னு. அப்படி எதிர்பார்த்த நபர்களுக்கு இந்த மூலிகை சாம்பிராணி உங்கள் வீடு தேடி வந்திருக்கும். இந்த வழிமுறை அந்த கால வழிமுறை தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம், சரிங்களா? எப்படி அந்த காலத்தில் நிதானமாக பொறுமையாக சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க நம் முன்னோர்கள் காட்டி அதில் ஒரு நல்ல அதிர்வலைகளை பெற்றார்களோ அதே வழிமுறை தான் இந்த சாம்பிராணி நம்ம பயன்படுத்துறதும். இதில் சக்தி வாய்ந்த மூலிகைகள், முக்கியமாக ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகைகள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வெண்கடுகு, நாய்க்கடுகு அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கப்பட்ட மூலிகைகள் மட்டும், அதுவும் நேச்சுரலாக நம்ம காய வச்சு அரைச்சி தான் கொடுக்குறோம். அதனால கண்டிப்பாக நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். வாங்கினவங்க எல்லாமே பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுத்துட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதே WhatsApp number nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு முறையாவது வாங்கி பாருங்கள். இது நான் பிஸ்னஸ்க்காக நீங்கள் ச வாங்கணும், வியாபாரம் பண்ணுன்றதுக்காக நான் இந்த வார்த்தையை சொல்ல, இந்த வார்த்தையில் எவ்வளோ உண்மை இருக்குன்னு வாங்கிய நபர்களுக்கு தெரியும், திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு தெரியும். ஐயா, இத்தனை வருடம் நம்ம சேனலில் இந்த ஒன் மில்லியன் சந்தாதாரர்கள் எப்படி வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? நம் மீது வைத்த மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் தான். இவைதான் இத்தனை பேர்த்தையும் கொண்டு வந்து சேர்த்துருக்கு, சரிங்களா? சும்மா நம்ம நேற்று ஆரம்பித்து இன்னைக்கு இவ்வளோ பேர் வர கிடையாது. பல வருடமாக நம்ம கொடுத்த கணிப்புகளும் ஜோதிட முறைகளும் ஆன்மீக தகவல்களும் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களும் எல்லாருக்கும் போய் கனெக்ட் ஆகிருக்கு. எல்லாரும் மனசார ஏற்றுக்கிட்டாங்க. அதற்கு கிடைத்த ரிசல்ட் தான் இன்னைக்கு பத்து லட்சம் சந்தாதாரர்களை தாண்டி நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். அப்போ உங்களுக்கு நான் ஒரு விஷயம் கொடுக்குறேன்னாவே கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தால் மட்டும்தான் நான் தருவேன். ஆகையால் தான் இந்த சாம்பிராணி நம்ம முக்கியமான மூலிகைகள் மட்டும் நல்ல பவர்ஃபுல்லான மூலிகைகள் ஆட் பண்ணி கொடுத்தா அது அவங்களுக்குடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்துன்ற நம்பிக்கையில் நம்ம கொடுத்தோம். அது ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால தான் நீங்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே சஜஷன் பண்ணுங்கள். புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மெசேஜுக்கு இந்த நம்பருக்கே மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி மெசேஜ் பண்ணிவிட்டு இன்னும் வரல அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்க கோச்சிக்காதீங்க, கோவப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஒவ்வொருத்தருக்காக தேடி தேடி நான் ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கும் மெசேஜ் வரும். உங்கள் வீடு தேடியும் நமது மூலிகை சாம்பிராணி வரும், மாற்றத்தை கொடுக்கும். அனைவருக்கும் இங்கே நல்ல எதிர்காலம் இருக்குது. கவலையே படாதீங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த ஒரு வார்த்தையை நம்புங்க. நான் சொல்கிறத, உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. அதை நான் ஆழமாக நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நான் நம்புகிறேன். இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா ஐயா, அடிப்படையிலேயே எனக்கு ஒரு விஷயத்தில் நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, அதிர்வலைகள் எதை நோக்கி நம்ம போகிறோமோ, எதை தேடுறோமோ அதுதான் நம்ம கண்ணில் படும். அதை பற்றி தான் நம்ம தேட ஆரம்பிப்போம். அதுதான் ஈர்ப்புத்தன்மை. இந்த பதிவை நீங்கள் பார்க்க வந்தீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கையில் தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தானே இந்த பதிவை பார்ப்பீங்க.
கடைசி வரைக்கும் கேட்குறீங்க. அப்போது இந்த பதிவின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க தான் போகுது. நீங்கள் நல்லா தான் வாழ போகிறீங்க. அந்த நம்பிக்கையில் தான் நான் சொன்னேன். மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாத கட்டம் எப்படிங்க இருக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். மீனராசிக்காரர்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம் இதற்கு எல்லாத்துக்குமே உகந்த நபர்கள். ஆமாவா? ஒரு விஷயத்த எப்படி ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், எந்த முறையில் கொண்டு போய் சேர்க்கணும், ஸ்மார்ட்டாக எப்படி யோசிக்கணுன்ற திறமை அதிகம் கொண்டவர்கள் தான் இந்த மீனராசிக்காரங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த காலகட்டம் திரும்ப சொல்கிறேன், ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் யோகத்தை பெறக்கூடிய காலம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கவனத்துடனும் எச்சரிக்கையோடையும் இருந்தீங்கன்னா அதுலேயும் நல்லதை நீங்கள் பார்த்துடலாம். ஆமாம், இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட மாற்றங்கள், கிரகநிலை மாற்றங்கள் இருக்குன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். மீனராசிக்காரர்களுக்கு தற்போதைய சூழ்நிலை என்னன்றதை முதல்ல நம்ம சொல்லிடுவோம். என்னன்னா, ஐயா இந்த நேரம் உங்களை பழுது பார்க்க வேண்டிய நேரம். என்னங்க பழுது பார்க்க வேண்டிய நேரம்? ஆமாம், ஒரு மனிதன் நல்ல சூழ்நிலையில் நல்ல நேரத்தில் இருக்கிறப்ப அந்த மனிதன் ஸ்ட்ராங்காக இருக்கிறதோ தெளிவாக இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. எப்போ அதிகப்படியான ஒரு குழப்பத்திற்கு ஒரு மனிதன் செல்கிறானோ, எப்போ தடுமாறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறானோ, அப்போ தான் அந்த மனிதனுக்கு ஒரு தெளிவு தேவை. அப்போ தான் தான் யார் என்பதை அந்த மனிதன் முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம். அப்படிப்பட்ட நேரம் தான் மீனராசிக்காரர்களுக்கு. ஆமாம், மன சஞ்சலத்தில் இருக்கீங்களா? குழப்பத்தில் இருக்கீங்களா? உடல் ரீதியாக, அதுவும் குறிப்பாக வயிறு தொடர்பான பிரச்சனை, செரிமான தொடர்பான பிரச்சனை, அல்சர் தொடர்பான பிரச்சனை, நெஞ்சு பகுதியில் வலிகள், குறுகுறுன்னு வலிகள் இருப்பது, இடதுகை வலி இருப்பது, இதனால் நம்மளுக்கு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குமோன்ற பயம்லாம் வந்திருக்கும் நிறைய பேர்த்துக்கு. ஆனால் போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஏன் அப்படி பயந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது போன்ற விஷயத்தை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண மீனராசிக்காரங்க தற்பொழுது சில உறவுகளால் சில அவமானத்தையும் மனக்கசப்புகளையும் மனவேதனையும் அடைஞ்சு ஒதுங்கி நிற்கிற காலமாக இது இருக்குது. ஆமாவா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். இந்த காலகட்டம் சில உறவுகளிடமிருந்து நீங்கள் ஒதுங்கி நிற்பீங்க. ஏன் நம்மளை இப்படி பேசுனாங்க, எதற்காக இப்படி நடந்துட்டாங்க, நம்ம யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம், யாருக்கு என்ன கெட்டது பண்ணோம், ஏன் நம்ம மேலே இவங்களுக்கு இவ்வளோ கோபம் அப்படின்ற எண்ணம் சில உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதனால் தள்ளி வந்திருப்பீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் மீனராசிக்காரங்க புரிஞ்சுக்கோங்க. ஐயா, நீங்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நீங்கள் எவ்வளவு நல்லது பண்ணாலுமே இங்கே சில நபர்கள் உங்களை குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அது மீனராசிக்காரர்களுக்கு எழுதப்படாத ஒரு விதி இதுதான். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்களும் ஏன் உங்களுக்கு கெட்டது நினச்சவங்களுக்கு கூட நல்லது நினச்சிருப்பீங்க, கண்டிப்பாக அவங்களுக்கான நல்லதையும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அதன் மூலமாக ஏதாவது நல்ல பேர் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இன்னை வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணாலும், நல்லதை யோசித்தாலும் நல்லதை செஞ்சு கொடுத்தாலும் உங்களுக்கு மிஞ்சினது என்னன்னா கெட்ட பேரை தான் உருவாக்கி விட்டுருப்பாங்க. உங்களை புரிஞ்சிருக்க மாட்டாங்க. புரியாத இவர்கள் இவர்களை புரிந்து கொள்ளாத நபர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவும் குறிப்பிட்ட நபர்களிடமிருந்து ஏமாற்றத்தையும் பார்த்துருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில். சரிங்களா? இதனால் ஆரம்பத்தில் நல்லா பிரகாசமாக செழிப்பாக, நான் அடிக்கடி சொல்லுவேன், பட்டர்ஃப்ளை போல் சிறகடித்து பறக்கக்கூடியவர்கள் தான் இந்த மீனராசிக்காரங்க. சிறகடித்து பறக்கக்கூடியவர்கள். அப்படி இருந்தவங்க தான் ஒரு காலத்தில். நீங்களே கொஞ்சம் உங்கள் லைஃப்பை ரீவைண்ட் பண்ணி போய் பாருங்கள் எப்படி இருந்தீங்கன்னு சொல்லிட்டு. இனி வரக்கூடிய காலம் எப்படிங்க இருக்குன்னு கேட்டால் நான் தெளிவாக சொல்கிறேன் மீனராசிக்கார நண்பர்களே, உங்களை நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய நேரம் இது. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதமான வாழ்க்கை படிக்கட்டுகள், நீங்கள் ஏறி வர வேண்டிய நேரம் இது. இதை நீங்கள் மைண்டில் நல்லா பதிவு வச்சுக்கோங்க. இந்த பதிவை எந்த ஊர்லேருந்து வேணாலும் பார்க்கலாம். ஈரோட்லேருந்தும் பார்ப்பீங்க, அமெரிக்காலேருந்தும் பார்ப்பீங்க, சுவிட்சர்லாந்துலேருந்து பார்ப்பீங்க, ஸ்ரீலங்காலேருந்து பார்ப்பீங்க. ஐயா, நீங்கள் எந்த நாட்டில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. தற்பொழுது நடந்து கொண்டு கொண்டுள்ள இந்த கிரகநிலை மாற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? ஜென்மத்தில் சனி இருப்பதால கண்டிப்பாக சொல்கிறேன், மனக்குழப்பம் இருக்கும், உடல் ரீதியான ப்ராப்ளம் இருக்கும். உங்களுக்கு உடல் ரீதியான ப்ராப்ளம் இல்லைனாலும் வீட்டில் யாருக்காவது அடிக்கடி மருத்துவ செலவுகள் வந்துட்டு இருக்கக்கூடிய காலமாக தான் இது இருக்குது. இந்த நேரத்தை உங்களுக்கு எப்படி ஃபேவரபுளாக மாற்றிக்க போகிறீங்கன்றதுல தான் இருக்குது உங்களுடைய புத்திசாலித்தனம். ஒன்றும் இல்லைங்க, எப்போ நம்மளுக்கான அந்த ஒரு மோசமான நேரம், கஷ்டப்படக்கூடிய நேரம்னு வருதோ அந்த நேரத்தை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாதுரியமாக மாற்றிட்டீங்கன்னாவே இதை விட ஒரு பெரிய புத்திசாலி யாருமே இருக்க மாட்டாங்க. இனி எந்த காலகட்டத்திலையும் உங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. ஏன்னா கஷ்டத்திலேயே நல்லதை பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறப்ப உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு, இது மன் மன்னிக்கணும், மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் மனதளவில் உறுதியாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஆனால் என்னன்னா உறவுகள், அன்பு, பாசம், நம்பிக்கை இதிலெல்லாம் தான் உடஞ்சி போயிடுவீங்க. ஆமாவா? உறுதியான நபர் தான். ஆனால் அன்பு, பாசம், நம்பிக்கை, சொந்த பந்தம், உறவுகள் இது போன்ற விஷயங்களில் உங்களை ஈஸியாக கவலைப்பட வச்சுருவாங்க, வேதனைப்பட வச்சுருவாங்க, மன வருத்தத்தை கொடுத்துருவாங்க. இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க இந்த காலகட்டம் உடற்பயிற்சி செய்வது மிக மிக முக்கியம். நீங்கள் நல் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆன்மீக ரீதியாக வழிபாடுகள், பரிகாரங்கள் அதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும், நிச்சயமாக உடற்பயிற்சி தேவை. இதை நான் வந்து உங்களுக்கு விளையாட்டுக்கு சொல்ல, கண்டிப்பாக உடற்பயிற்சி இந்த நேரம் மீனராசிக்காரர்களுக்கு பல வகையான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும், மனசை உங்கள் மனசை தெளிவடைய வைக்கும்.
சரிங்களா? அதே போல் ஆன்மீக கோயில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நேரம் முருகப்பெருமானின் அருள் முழுமையாக கிடைக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ முருகன் மேலே உங்களுக்கு அதிக பக்தி வரக்கூடிய நேரமாக தான் இது இருக்கும். முருகனுடைய கோவில்களுக்கு, முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் போவீங்க. அந்த திருவிழாக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க, மனதார வழிபடுங்க. சரிங்களா? முதலீடுகள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய முதலீடுகள் பணம் சார்ந்த விஷயத்தில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? காசு கையில் இருக்குன்னாவே தயவு செஞ்சு மீனராசிக்காரங்க உங்களை நீங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அடிப்படையிலேருந்தே சில பழக்க வழக்கம் இருக்கும். இதை நான் சொல்கிறேன், ஓகே இருக்குது அப்படின்னா ஒத்துக்கோங்க. சில நீங்கள் ஆடம்பர செலவுகள் பண்ணக்கூடிய எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கையில் கொஞ்சம் காசு இருக்குன்னா ஓகே இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு பொதுவாகவே வரும். இந்த நேரம் அது கொஞ்சம் தள்ளி போகிறது முக்கியம். இந்த நேரம் சேமிப்பு தான் ரொம்ப முக்கியம். இந்த நேரம் சேமித்து வைப்பது மிக மிக முக்கியம். சரிங்களா? ஏன்னா அடுத்த சில வருடங்கள் பல விஷயங்கள் நீங்கள் எதிர்கொள்ள இருக்கீங்க. நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்ல, மீன ராசிக்காரர்கள் அடுத்த சில வருடங்கள் உங்கள் லைஃப்பில் பல திருப்புமுனைகள் ஏற்பட போகுது. பலவிதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஒவ்வொருத்தருடைய சுயஜாதத்தை பொறுத்தும் இது மாறுபடும். ஆனால் பொதுவான பலன்களை வச்சு பார்த்தோம்னா மீன ராசிக்காரர்கள் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய நபர்களும் இதில் இருக்க போகிறாங்க. உயர்ந்த இடத்துலேருந்து அந்த இடத்துலேருந்து மிக சரி பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய நபர்களும் இதில் இருக்க போகிறாங்க. ரெண்டு கேட்டகரி நபர்களுமே அடுத்த சில வருடங்கள் பல விஷயத்தை நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க. அதற்கு நீங்கள் தயாராகணும். ஒரு பக்கம் வளர்ச்சி, இன்னொரு பக்கம் வீழ்ச்சி. இது ரெண்டில் எந்த பக்கம் நீங்கள் போய் நிற்க போகிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. அடுத்த சில வருடங்கள் நீங்கள் எதை அனுபவிக்க போகிறீங்க, எதை அடைய போகிறீர்கள், எதை இழக்கப் போகிறீர்கள் அப்படின்ற எல்லா விஷயமும் அடங்கும். சரிங்களா? அதே போல் ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம், சரிங்களா, இது போன்ற விஷயங்கள் இந்த நேரத்தில் நான் தான் சொல்கிறேன்ல, மனம் சார்ந்த பிரச்சனைகள் தான் நிறையா இருக்கும். நிம்மதியான தூக்கம் இருக்கா? தூக்கமே இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் மீனராசிக்காரங்க நிம்மதியாக தூங்குறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தூக்கமே இல்லை இப்போ உங்களுக்கு. தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை, டைமுக்கு சரியாக சாப்பிட்றதில்ல, சாப்பாட்டின் மீது ஒரு எண்ணமே இல்லாமல் இருந்திருக்கும். சரிங்களா? ஆகையால் மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடு, தூங்கக்கூடிய தூக்கம், இது ரெண்டுலேயும் இப்போ குறைபாடுகள் இருக்குது. இந்த குறைபாடுகள் உங்கள் உடம்பில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு ஒரு காரணமாகவும் அமைய போகுது. இதை இப்போவே நீங்கள் மைண்டில் கொண்டு வந்துக்கோங்க. சரிங்களா? அதே போல் செவ்வாய்க்கிழமை, வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனை தேடி போங்க. வேறு வழி இல்லை, முருகன் தான். அப்படியே போய் முருகன் காலில் விழுந்துருங்க.
முருகா இனி நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி விழுந்துருங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கு பலவித நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஐயா, இங்கே எல்லா விஷயத்தையும் நம்ம சரியாக அளவோடு நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரணும். ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல தேடல்களும் இருக்கணும். அது அதே போல் வேலை, உழைப்பு, முயற்சி அதுலேயும் சரியான பங்கு இருக்கணும். அதே போல் இங்கே இந்த சமுதாயத்தில் வாழ்வதற்கான சில விஷயங்களையும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இவை அனைத்திலும் நம்ம பார்வைகள் வச்சிருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப் அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போக முடியும். மீன ராசிக்காரர்கள் பல பதிவுகள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். ஐயா, நான் இதை தான் நான் சில பதிவுகளை அழுத்தமாக சொல்கிறேன். நீங்கள் எத்தனை பதிவுகள் பார்த்தாலும் சரிங்க, இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் அதான் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் வந்து மீனராசிக்காரர்களை பற்றி நான் நம்மளும் நிறைய பதிவுகள் போட தான் போகிறோம், நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. எத்தனை பதிவுகள் பார்த்தாலும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, அந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு ஒரு துளி முன்னேற்றத்திற்கான அதிர்வலைகள் கிடைச்சிட்டாலே நீங்கள் சக்ஸஸ்ன்னு நான் நம்புவேன். நீங்கள் வெற்றியாளர் ஆக போகிறீங்கன்னு நான் நம்புவேன். இனி வரக்கூடிய காலம் சில சோதனைகள் நிச்சயமாக இருக்கும். எப்படிப்பட்ட சோதனைகள்னா, வேலை தொழிலில் கொஞ்சம் இழுப்பறி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மீனராசிக்காரங்க ஒன்றும் இல்லை, பெரிய நீங்கள் நான் இதெல்லாம் சொன்ன நீங்கள் ஒன்றும் பயந்துக்காதீங்க, சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். தினமும் காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கோங்க, சரிங்களா? ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ அந்த நேரத்தை ஒதுக்கிக்கோங்க. ஒதுக்கிக்கிட்டு கிழக்கு திசையாக பார்த்து உட்காருங்க. உட்காந்து நீங்கள் உட்கார்ற இடம் சுத்தபத்தமாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும். உட்காந்து கண்களை மூடி, ஐயா மீனராசிக்கார நண்பர்களே, உங்கள் மனதை வாட்டி எதுக்கு எடுக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சில உறவுகளை இழந்திருப்பீங்க, சில உறவுகளை பிரிந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க. மனசை கிளறி பார்த்தீங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், உங்களால் தூக்கம் வராது, சாப்பிட தோணாது. அப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு லைஃப்பில் கடந்து தான் வந்திருக்கீங்க. அதை எல்லாத்தையும் ஸ்டோரேஜ் பண்ணி தான் உங்கள் மனசில் வச்சுருக்கீங்க. பட் இவை அனைத்தும் உங்களுக்கு ஒரு விதமான மன சஞ்சலத்தை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதன் மூலமாக மாற்றங்கள் நல்லபடியாக வருமானு கேட்டால் வாய்ப்பு இல்லை. மாற்றங்கள் நல்ல வாய்ப்புகள் வர மாற்றங்கள் இல்லை. இதை நினச்சி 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 நீங்கள் தான் மனசளவுலையும் உடம்புலவுலையும் இன்னும் வீக் ஆகிட்டே போவீங்க. ஆகையால் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள், ஒன்றும் இல்லை. தினமும் காலை மாலை இந்த மாதிரி டைம் ஒதுக்கி ஃப்ரீ டைமில் கிழக்கு திசை பார்த்து உட்காந்து கண்களை மூடி இதுக்கு முன்பு நடந்த எந்த விஷயமும் இப்போ உங்களுக்கு மைண்டுக்கு வரக்கூடாது. இந்த நொடி தான் நீங்கள் பிறந்ததாக நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டு இனி அடுத்து உங்கள் லைஃப்பில் வர வேண்டிய நல்ல மாற்றங்கள் என்ன? திருமணம் ஆகாமல் இருக்கா? திருமணம் ஆகக்கூடிய விஷயங்கள். குழந்தை இல்லாமல் இருக்கா? குழந்தை பிறந்து அந்த குழந்தையை கொஞ்சக்கூடிய அந்த விஷயங்கள் எது எதெல்லாம், அதாவது இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த மெடிடேஷன் பண்ணணும். கண்களை மூடி உட்காந்து தன்னுடைய ஆழ் மனதில் நீங்கள் அழகாக ஆரோக்கியமாக ஒரு குழந்தையை மடியில் வச்சு கொஞ்சுற மாதிரி, தாளாட்டுற மாதிரி, குழந்தையை தூங்க வைக்கிற மாதிரி அந்த மகிழ்ச்சியான காட்சிகளை எது இது, அதாவது இதை நினச்சி பார்த்தாவே உங்கள் மனசு சந்தோஷமாகுதா?
இதை நினச்சாலே உங்கள் மனசு மகிழ்ச்சி ஆகுதா? ஐயா சில பேர் சொல்கிறாங்க பாருங்க, நான் இப்படி தாங்க நல்லது தாங்க நான் நினைக்கிறேன், ஆனால் நல்லதே நடக்க மா ஐயா நீங்கள் நல்லதை அளவுக்கு, அதாவது எவ்வளோதான் நினைக்கணும்லாம் இல்லை, அன்லிமிட்டடாக நினைங்க நினைங்க எல்லா விஷயத்துலையும் நல்லதை நினைங்க. எப் அப்போ தான் அந்த அதிர்வலைகள் இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாக மாறுறப்ப தான் அதற்கான ஈர்ப்புத்தன்மையை வேலை செய்யும். இப்போ நான் குழந்தைக்கான விஷயம் சொன்னேன். எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் கண்களை மூடி அந்த குழந்தை நம்ம கையில் தவழ்ந்து கொண்டு இருக்கிற மாதிரி ஆரோக்கியமாக நம்ம கூட வந்து அந்த குழந்தை அந்த குழந்தை மொழியில் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி கொஞ்சுற மாதிரி இந்த மாதிரி அந்த சக்தி வாய்ந்த காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் பதிய வைக்கும்போது, அந்த ஆழ் மனதில் அதை பற்றி யோசிக்கும்போது உங்கள் உடம்பில் அந்த மாறுதல்கள் வர வேண்டும். எப்படிங்க மாறுதல் வர வேண்டும்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஒரு பூரிப்பும் உங்களுக்கு ஏற்படுத்தணும். மனதளவில் அந்த பூரிப்பும் மகிழ்ச்சியும் பவர்ஃபுல்லாக வரணும். அது நீங்கள் அப்படியே நினச்சி நினச்சி அப்படியே உடம்பே சிலிர்க்கணும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த பவர்ஃபுல்லான அதிர்வலைகள் அந்த நல்லதை உங்களுக்கு நடக்க வைக்கும். அந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் எதை நினச்சிங்களோ அதை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கான ஈர்ப்புத்தன்மை வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். எதுவுமே இயற்கைக்கு அப்பாற்பட்ட, நான் எனக்கு விடிஞ்ச உடனே நான் கோடீஸ்வரன் ஆயிடணும், எனக்கு நாளைக்கு லாட்ரி சீட்டில் பணம் விழுந்து பத்தாயிரம் பத்து லட்ச ரூபா கிடைக்கும், இந்த மாதிரி எந்த விதமான தவறான இயற்கைக்கு எதிரான விஷயத்துலையும் நம்ம கோரிக்கையாக வைக்கவே கூடாது. நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயமா இருக்கும். சரிங்களா? அதுதான் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆகவே மீனராசிக்காரர்கள் சனி பகவான் வழிபாடும் இந்த நேரத்தில் முக்கியம். முருகன் வழிபாடு நான் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமைகளை கண்டிப்பாக கோயிலுக்கு போய் முருகனை வழிபடுங்க. இந்த காலகட்டம் நீங்கள் யாருன்னு தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். மனசை தெளிவாக்கிக்கோங்க, சரியான உணவுகளை எடுத்துக்கோங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, டைமுக்கு தூங்குறதுக்கு இந்த நான் சொன்ன இந்த மெடிடேஷன் பண்ணினாவே நல்லா டைமுக்கு உங்களுக்கு தூக்கம் வந்துடும், மனசு கிளியராக இருக்கும். இந்த சோதனை காலத்திலும் நிச்சயம் சாதனையை பார்ப்பீர்கள். திருச்செந்தூர் முருகன் உங்கள் அருகிலேயே இருக்கிறார். இந்த பதிவை பார்த்தவங்க அனைவருக்குமே முருகனுடைய அருளால் இனி தொட்டதெல்லாம் வெற்றி அடையும். சரிங்களா? பாருங்க, நீங்கள் திருமண பக்கம்லாம் இனி முருகன் தெரிவார். இனி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.